தமிழனாக இருக்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக துணை ஜனாதிபதி தேர்தலில் பாஜக வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனை ஆதரிக்க முடியாது. சினிமாவிலிருந்து நேராக தமிழ்நாட்டின் இருக்கைக்கு வர வேண்டும் என்று முடிவு கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை சில தமிழர்களும் ஆதரிக்கிறார்கள். முடிவு தேர்தலின் போது தெரியும். நடிகர் விஜய் குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் விமர்சனம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் வருகை புரிந்தார். அப்போது அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர்,
நேற்றைய தினம் தமிழக வாழ்வுரிமை கட்சி பிரதான மிக முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து மாநில மற்றும் ஒன்றிய அரசுகளுக்கு ஒரு வேண்டுகோளை முன்வைத்து சுமார் இருபத்தி ஆயிரம் மக்கள் திரண்டு ஒரு மாபெரும் போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்தியுள்ளது. ஏன் அந்த போராட்டம் என்று சொன்னால், தமிழீழ மண்ணில் இலங்கை தீவில் கொத்து கொத்தாய் நம் தொப்புள் உறவுகளை கொன்று குவித்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும். அதுபோன்று உலகம் முழுவதும் வாழ்கின்ற ஈழத்தமிழ் உறவுகளிடம் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி உலகத்தில் ஏனைய நாடுகள் புதிதாய் பிறந்தது போல் ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தர வேண்டும். அதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்றி புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு ஒன்றிய நரேந்திர மோடி அரசுக்கு ஒரு அழுத்தத்தை தந்து, அந்த அழுத்தத்தின் ஊடாக இந்திய ஒன்றிய அரசு ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக இதற்கான ஒரு முன்முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை பிரதானமாக முன்வைத்தோம். அதுபோன்று சமீப காலமாக தமிழீழ மண்ணில் செம்மணி புதைகுழி, அங்கு கட்டிடங்கள், அரசு அலுவலகங்கள், பள்ளிகள், மருத்துவமனைகள் போன்ற அடிப்படை பணிகளை செய்வதற்கு பள்ளங்கள் தோண்டினாய் அங்கு தினந்தோறும் எலும்புக்கூடுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த எலும்புக்கூடுகள் எழுந்து அமர்ந்து உலக தமிழினமே எங்களை இப்படி கொத்து கொத்தாய் கொன்று குவித்திருக்கிறார்களே, எங்களுக்கான நீதி இல்லையா என்று கேட்பது போல் தோன்றுகிறது. ஒவ்வொரு நாளும் தாயின் மார்பில் பால் குடித்த பிள்ளை, கர்ப்பிணி தாய், கணவன் மனைவி, பள்ளிக்கு பள்ளி சீருடையோடு கைப்பை ஏந்தி சென்ற பள்ளி மாணவி, கல்லூரி மாணவி என்று குடும்பம் குடும்பமாய் சிங்கள பௌத்த பேரினவாத அரசு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு அநியாயமாக கொலை செய்யப்பட்ட கோர காட்சிகள் எல்லாம் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சூழலில் தாய் தமிழ்நாட்டில் தேர்தல் வாக்கு அரசியலில் தங்களுக்கான பலத்தை தேடுவதற்காக அரசியல் கட்சிகள் மாநாடுகளை நடத்துகிறது, தேர்தல் பிரச்சாரங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் மத்தியில் தமிழக வாழ்வுரிமை கட்சி எப்படி உலகமெல்லாம் வாழ்கின்ற தமிழர்களின் வாழ்வு உரிமைக்காக இந்த கட்சியை தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று பெயர் சூட்டி நாங்கள் தொடங்கினோமோ அந்த நோக்கத்தில் சற்றும் பிசிறில்லாமல் எம் ஈழத்தமிழ் உறவுகளின் வாழ்வுரிமைக்காக இந்த மாபெரும் போராட்டத்தை செம்மணிக்கு நீதி எங்கே, இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு நீதி எங்கே உலக சமூகமே என்கிற கோரிக்கையோடும் எங்களை ஆளுகின்ற தமிழக அரசு நடைபெறுகின்ற இந்த மழைக்கால கூட்டத்தொடரில் இதற்கான ஏகமனதமான தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும், ஒன்றிய அரசு அந்த தீர்மானத்திற்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடனும், இரண்டாவது பிரதான கோரிக்கை உங்கள் அனைவருக்கும் தெரியும். இன்றைக்கு வட இந்தியர்களுடைய எண்ணிக்கை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் லட்சக்கணக்கில் கூடி இன்று கோடிக்கணக்கில் அது மாறி நிற்கிறது. சுமார் தமிழ்நாட்டில் ஒன்றரை கோடிக்கு மேற்பட்ட தமிழர் அல்லாத, குறிப்பாக இந்திய தாய்மொழியாக கொண்ட வடவர்கள் தமிழ்நாட்டில் நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதிய ஜனதா பொறுப்பேற்ற பிறகு இந்தியை எதிர்த்த தமிழ்நாட்டுக்கு நாங்கள் இந்திக்காரர்களை அனுப்பி வைக்கிறோம் என்கிற ஒரு வீண் பிடிவாதத்தோடு இங்கு அனுப்பி வைக்கப்பட்டு ஒரிசா பவன்கள், பீகார் பவன்கள், அஸ்ஸாம் பவன்கள் உருவாக்கப்பட்டு தலைமைச் செயலாளர் தலைமையில் அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டு அவர்களுக்கான குடும்ப அட்டை, அவர்களுக்கான ரேஷன் அட்டை, அவர்களுக்கான வாக்காளர் அட்டை, ஒரே நாடு, ஒரே இந்தியா, ஒரே மொழி, ஒரே இந்து, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் என்று ஒற்ற கொடையின் கீழ் நரேந்திர மோடி இந்தியாவை ஆள நினைக்கிறார். இந்தியா என்பது பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களை கொண்ட ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த, ஆயிரம் மதங்கள் இருக்கலாம், ஆயிரம் சாதிகள் இருக்கலாம், ஆனால் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற ஒற்றுமையுடன் வாழ்கின்ற இந்த நாட்டில் இன்றைக்கு மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற, மக்களை கூறு போடுகின்ற ஒரு மோசமான ஒரு ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்களின் அஜெண்டாவை நிறைவேற்றுகிற ஒரு அரசியல் கட்சி தான் பாரதிய ஜனதா. அந்த கட்சி திட்டமிட்டு தமிழ்நாட்டில் தற்போது சுமார் எழுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வட இந்தியர்கள், தமிழ்நாட்டை தாயகமாக கொள்ளாத, தமிழ்மொழி தாய்மொழியாக கொள்ளாதவர்கள் வாக்காளர்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்களிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இங்கிருக்கிற தங்க வணிகம் நம்மூர் உள்ளூர் செட்டியார்மார் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தமிழர்கள் கையில் இருந்தது. இங்கு இருக்கக்கூடிய இரும்பு வணிகங்கள் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் கையில் இருந்தது. இங்க இருக்கக்கூடிய முந்திரி வணிகம் எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர்கள் கைகளில் இருந்தது. ஈரோட்டு மஞ்சள் வணிகம் அப்பகுதியுடைய மண்ணின் மைந்தர்கள் கொங்கு கையில் இருந்தது. சிறு வணிகங்கள் எம் தமிழ் சமூகமான நாடார் சமூகம் கைகளில் இருந்தது. இப்படி தமிழ் சமூகங்கள் என்னெல்லாம் இருந்ததோ அத்தனையும் இன்றைக்கு electrical, electronic goods, auto finance, two wheeler finance, அடுக்குமனை குடியிருப்புகள், இன்றைக்கு மிகப்பெரிய நட்சத்திர விடுதிகள், சென்னையில் இருக்கிற போர மகாலாக இருந்தாலும், பீனிக்ஸ் மாலாக இருந்தாலும், சத்தியம் திரையரங்காக இருந்தாலும், ஐநெக்ஸ் திரையரங்காக இருந்தாலும், ஸ்பென்சர் பிளாசாவாக இருந்தாலும், இன்றைக்கு நட்சத்திர விடுதிகள் என்று சொல்லக்கூடிய லீலா பேலஸாக இருந்தாலும், ஐடிசி ஹோட்டலாக இருந்தாலும், அடையார் கேட் ஹோட்டலாக இருந்தாலும், சோழா ஷட்டன் ஓட்டராக இருந்தாலும் இன்றைக்கு எல்லாம் இன்றைக்கு வட இந்தியர்களின் ஆதிக்கத்திற்கு சென்று விட்டது, அவர்களின் கைக்கு சென்று விட்டது. சென்னையில் இருக்கின்ற ஒரு சில ஒரு சரவணா ஸ்டோர், ஒரு போதீஸ் அல்லது ஒரு விஜிபி குழுமம் என்று விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒன்று ரெண்டு தான் தமிழர்களில் வணிகம் இருக்கிறது. இரும்பு மொத்த வியாபாரம், பித்தளை மொத்த வியாபாரம், வெள்ளி மொத்த வியாபாரம், தங்க மொத்த வியாபாரம், அதுபோன்று இன்றைக்கு வைர மொத்த வியாபாரம், ஜவுளி மொத்த வியாபாரம். சவுகார்பேட்டை இது எங்களுக்கு சொந்தம், இங்கு அந்நியருக்கு இடமில்லை என்று தனி கேட் என்று சொல்வார்கள், பிரைவேட் கேட் அமைத்துக் கொள்கிறார்கள். அடுக்குமாடி குடியிருப்புகளிலே தமிழருக்கு வீடு இல்லை என்று பெயர் பலகை வைக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு ஆங்கிலம் இருக்கிறது, இந்தி இருக்கிறது, ஆனால் தமிழ் இல்லை. இந்த நிலை நீடிக்க கூடாது. அதனால் இவற்றையெல்லாம் வலியுறுத்தி தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு திட்டமிட்டு தமிழ்நாட்டில் குடியேற்றப்பட்டவர்கள் அனைவருக்கும் வாக்களிக்க கூடாது. பன்னெடுங்காலமாக இந்த நாட்டில் வாழ்கின்ற மார்வாடிகளோ, சேட்டுகளோ, குஜராத்திகளோ அவர்கள் குடும்பத்தோடு அவருடைய முதலீடு, அவருடைய குடும்பம் இங்கு இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு வாக்களிப்பதை குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி இதுவரையிலும் கேள்வி எழுப்பவில்லை. தற்போது பீகாரில் நீக்கப்பட்ட அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களில் ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் புதிய வாக்காளர் பட்டியல் சேர்த்துக் கொள்ளப்படுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம் என்கிற செய்தி எங்களுக்கு இடியாக இறங்கியிருக்கிறது. ஒரே ஒரு பீகார் மாநிலத்திலிருந்து மட்டும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக சேர்ந்தார் என்றால் அப்ப உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், குஜராத், மத்திய பிரதேஷ், டெல்லி போன்ற இந்தி தாய்மொழியாக கொண்ட மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து எத்தனை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக சேர இருக்கிறார்கள்? இன்று மயிலாடுதுறை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்வது பெரும்பான்மை இந்த மண்ணில் வாழ்கின்ற தமிழர்கள் அல்லது தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட பூர்வீகுடி மக்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அடகு கடை வைக்க வராங்க, ஒரு நகை கடை வைக்க வராங்க, அப்புறம் அந்த அடுக்கு மனைக்கே சொந்தக்காரங்களாக மாறுற ஒரு நிலைமை, விவசாய நிலங்களை எல்லாம் திட்டமிட்டு வாங்கி வளைத்து போடுகின்ற நிலைமை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் தமிழர் கைகளில் இருந்து மாறி வடவர்களின் கைக்கும் தமிழர் அல்லாதவர் கைக்கும் சென்று கொண்டிருக்கிறது. ஊட்டி முழுவதுமாக பெங்களூர் கேரளாக்காரர்களுக்கு சொந்தமாகி கொண்டிருக்கிறது. ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர் முழுக்க முழுக்க வட இந்தியர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, திருட்டு, ஆள்கடத்தல் என்று அனைத்து சம்பவங்களிலும் கைது செய்யப்படுகின்றவர்கள் பெரும்பான்மையான வட இந்திய மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை காவல்துறை கைது செய்ய சொன்னால் கும்பல் தாக்குதல் என்று கூடி நின்று காவலர்களை தாக்குகிறார்கள். கடந்த வாரம் திண்டுக்கல்லிலே ஒரு தமிழ் இளைஞனை அடித்து இந்த வட இந்திய கும்பல் துடிக்க துடிக்க கொலை செய்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டிலே தொடர்வண்டிகளிலே முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகளிலே அவர்கள் வந்து உட்கார்ந்து கொள்கிறார்கள். கேட்டால் தமிழர்களை தாக்குகிறார்கள். இந்த நிலை இதே போன்று நீடித்தால் பண்பாட்டு விடயங்களிலே தமிழ்நாட்டில் மாறுதல் ஏற்படுகிறது. தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஹோலி பண்டிகையை கொண்டாட ஆரம்பித்து விட்டார். மும்பையில் கொண்டாடிய விநாயகர் சதுர்த்தியை தமிழ்நாட்டிலும் இன்றைக்கு லாரிகளில், வேன்களிலே, இன்றைக்கு டயர் வண்டிகளிலே, மாட்டு வண்டிகளிலே, டிராக்டர்களிலே ஊர்வலமாக எடுத்துச் செல்கின்ற ஒரு கலாச்சாரத்துக்கு நாம் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கிற புதிய கலாச்சாரம் வடவர்கள் ஆதிக்கத்தால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக பண்பாட்டு சிதைவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. யூடியூப், பத்திரிகை, தொலைக்காட்சி விவாதங்கள், குடும்பத்தோடு ரீல் போடுகிறோம், நாங்கள் ஷார்ட் வெளியிடுகிறோம் என்று ஆபாசத்தையும் அருவருக்கத்தக்க காட்சிகளையும் அங்கங்களையும் உடல்களையும் காமித்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தமிழ்நாட்டு இளைஞர்களையோ அல்லது தமிழ்நாட்டு பெண்களையோ இந்த வட இந்தியர்களின் மோகத்தால் அவர்கள் செய்வது போல் நம்முடைய மக்களும் செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். சமூகம், ஊடகங்கள் சீர்கெட்டு சின்னாபின்னமாகி நாத்தம் பிடித்து கிடக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்து வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவதை ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை, எந்த பணிக்காக அவர்கள் வருகிறார்கள், அந்த பணி முடித்து அவருடைய தாயகத்திற்கு அவர்கள் திரும்புகிறார்களா என்பதை உறுதி செய்யக்கூடிய சட்டங்களை கொண்டு வர வேண்டும். இந்த சட்டம் ஒன்றும் இந்தியாவிற்கு புதிதல்ல. இன்றைக்கு வடகிழக்கு மாநிலமான அசோம், அஸ்ஸாம், மிசோரம், நாகாலாந்து, மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் அந்த ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை இருக்கிறது. ஒரு ஒப்பந்த பணிக்கு வேலைக்கு வருகிறார் என்று சொன்னால் அந்த ஒப்பந்த பணி முடிந்த பிறகு அவர் திரும்ப அவருடைய தாயகம் செல்வதை உறுதி செய்ய வேண்டும். காவல்துறை, மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட நிர்வாகம், தொழிலாளர் துறை அதை கண்காணிக்க வேண்டும். ஆனால் அப்படி எந்த ஒரு கண்காணிப்பும் அற்ற இது வந்தேரிகளின் வேட்டைக்காடாக, வந்தேரிகளின் திறந்த வீடாக தமிழகம் இருக்கிற காரணத்தினால் ஒரு நாளைக்கு சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து பத்தாயிரத்திலிருந்து பதினஞ்சாயிரம் பேருக்கு குறையாமல் வந்து செல்கிறார்கள் வட இந்தியர்கள். ஆக இதை கட்டுப்படுத்தவில்லை என்று சொன்னால் தமிழ் மொழி அழியும், தமிழுடைய பண்பாடு அழியும், தமிழுடைய கலாச்சாரம் அழியும், தமிழுடைய தொன்மை அழியும், தமிழுடைய பெருமைகள் அழியும். தமிழ்நாட்டுக்கே உரிய தனித்துவ அந்த பண்பு நலன் கொண்ட யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற இணக்கத்திற்கிணங்க வாழ்கிற தமிழ் சமூகத்தின் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை எதிர்காலத்தில் எதிர் எதிர்காலத்தில் சந்திக்கும். அதனால்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி இதற்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையில் நேற்று சுமார் இருபத்தி ஆயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்களை திரட்டி சென்னை தலைநகரில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். தமிழக முதலமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும். இந்திய ஒன்றிய அரசிடம் நாங்கள் வேண்டுவது, ஒன்றிய அரசு பதவிகளில் அந்தந்த மாநில மக்களுக்கு நூறு சதவீதம் நீங்க கொடுக்கலனாலும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் தொண்ணூறு சதவீதம் அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்க. தனியார் துறைகளில் தொண்ணூறு சதவீதம் வேலை வாய்ப்பை கொடுங்க. அப்போதுதான் பிரிதொரு மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பை தட்டி பறிக்க மாட்டார்கள். இங்கு மொழிவழி தேசிய இனங்களுக்குள் முரண்பாடு வராது, கலவரங்கள் வராது.
இலங்கை தீவில் என்ன நடந்தது? அந்த நாட்டின் பெரும்பான்மை தமிழர்கள் சிறுபான்மை ஆக்கப்பட்டு அந்த நாட்டில் வந்தேரிகளான சிங்களவர்களின் குடியேற்றம் அதிகமாகி தமிழர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கப்பட்டு மொழி உரிமை, கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை, ஆட்சி அதிகார உரிமை பறிக்கப்பட்டதனால்தான் அங்கு ஆயுத போராட்டம் நடந்தேறியது. அதுபோன்று ஒரு ஆயுத போராட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட வேண்டும் என்று ஒன்றிய அரசு நினைக்கிறதா? ஏன் தமிழ்நாடு அரசு இதற்கு ஒரு முடிவெடுக்க தயங்குகிறது என்கிற கேள்வியோடு தான் நேற்றைய போராட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆக இன்றைக்கு ஒரு மெட்ரோ ரயிலிருந்து அற உங்களுக்கு விவசாய வேலையில இந்த மிஷினை ஓட்டிக்கிட்டு வந்து அறப்பறுக்கிற வேலை என்று சொல்லுகின்ற வரையிலும் சாலை பணிகள் முதல் மேம்பால பணிகள் வரை எல்லா இடங்களிலும் நீக்கமற ஒரு டீ கடையிலிருந்து இன்றைக்கு பான்பரா கடையிலிருந்து இன்றைக்கு பானிபூரி கடையிலிருந்து இன்னைக்கு மிகப்பெரிய வால்மார்ட்ல இருந்து ரிலையன்ஸ்ல இருந்து ரிலையன்ஸ் ஃப்ரெஷ்ல இருந்து எல்லா இடங்களிலும் வட இந்தியர்களுடைய ஆதிக்கம். இன்னும் சொல்ல போனால் நாமக்கல், ஈரோடு பகுதிகளில் தமிழ் பெண்களை காதல் என்கிற பெயரால் கடத்தி சென்று கற்பழித்து விட்டு அல்லது கொஞ்ச நாள் அவர்களோடு இல்வாழ்க்கையை அனுபவித்து விட்டு திரும்பவும் அவர்களை திரட்டி விடுகிறார்கள். அங்கு அபலைகளாக தமிழச்சிகள் தமிழகம் வருகிறார்கள். ஆக வேலூரிலே ஒரு கல்லூரி, மருத்துவக் கல்லூரி மாணவரை ஒரு வடநாட்டு வன்முறை கும்பல் கூடி கற்பழித்து கற்பழித்து விட்டு தப்பி ஓடிவிட்டது. அதற்கு பிறகு தமிழ்நாடு காவல்துறை பீகாருக்கு சென்று அவர்களை கைது செய்தது. ஆக தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் இதில் விழிப்புணர்வோடு இருந்து தத்தமது தேசிய மக்கள் ஒன்றிய அரசு பதவிகளாக இருந்தால் தொண்ணூறு சதவீதம் இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ரயில்வேல இருந்து மத்திய அரசு பணிகள் இருந்து எல்லா பணிகளும் தமிழர்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்யணும். பீகார் வேலை பீகாரனு கூட, உத்தரப்பிரதேச வேலை உத்தரப்பிரதேச கூட, டெல்லிக்காரன் வேலை டெல்லிக்காரனு கூட. ஆனா எதுக்கு டெல்லிக்காரனுக்கு தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டுக்காரனுக்கு டெல்லியிலையும் கொடுத்து இன்றைக்கு உடனே ஒரு எதிர்ப்பு கேள்வி கேட்கப்படும், தமிழர்கள் வெளிநாட்டில் எங்கேயும் இல்லையா, தமிழர்கள் வெளி மாநிலங்களில் இல்லையா என்றால் நாங்கள் சொல்லுகிறோம், தமிழர்கள் வெளி மாநில வெளிநாட்டில் இருப்பதை அந்த நாட்டு அரசாங்கம் அந்த நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையின் அடிப்படையில் அழைத்துக் கொள்கிறது. ஆனால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இன்றைக்கு திணிக்கப்படுகிறார்கள். நாங்கள் கூட இந்த வாக்காளர் பட்டியல் பெயர் நீக்க வேண்டும் என்று சொல்வது யாரையெல்லாம் திட்டமிட்டு தமிழ்நாட்டில் கொண்டு வந்து வாக்காளர்களாக இந்த அஸ்ஸாம் பவன், ஒரிசா பவன்களை உருவாக்கி சேர்க்கிறார்களோ அதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஆண்டாண்டு காலமாக இந்த மண்ணில் வாழக்கூடிய மொழிவழி சிறுபான்மையினரையோ அல்லது மொழிவழி தேசிய இனங்களையோ நாங்கள் எதிர்க்கவில்லை என்பதை தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் புரிந்து கொண்டு உடனடியாக இதற்கான ஒரு அரசியல் தீர்வை ஈழ இனப்படுகொலைக்கும் செம்மணி புதைகுழிக்கும் இந்த வடவருடைய ஆதிக்கத்திற்கும் வடவர்களின் வாக்குரிமை பெற்றவர்களாக மாறினால் தமிழ், தமிழ்நாடு, தமிழர் உரிமை என்கிற தனித்துவத்துடன் இயங்குகின்ற இந்த மக்களின் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியை நோக்கி தள்ளப்படும் என்கிற பேர் அபாயம் இருக்கிறது. இதை உணர்ந்து தமிழ்நாடு அரசு செயலாற்ற வேண்டும் என்று பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக என் கோரிக்கையை ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் முன்வைக்கிறேன்.
இந்தியா கூட்டணியில இப்போ தெலுங்கானா பண்ணிருக்காங்க, ஆனா பிஜேபி தான் தமிழ் பண்ணிருக்காங்க.
நீங்க தமிழ் தேசியவாதியா இருக்கீங்க, இப்ப திமுக கூட்டணியில வேற இருக்கீங்க.
ம்
இப்ப தமிழருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா இல்ல திமுக எம்பி வந்து ஆதரவு கொடுக்க சொல்வீங்களா?
இல்ல, தமிழீழ மண்ணில் மாபெரும் இனப்படுகொலை நடத்தியதற்கு விடுதலை புலிகளின் போர் பயிற்சிகள், தந்த தந்திரோபாயங்கள், உளவு நிறுவனங்கள், புலிகளிடமிருந்த ஆயுதங்கள் அத்தனையும் காட்டி கொடுத்தது ஒரு தமிழரான கருணாதான். அதே மாதிரி பாரதிய ஜனதா என்கிற மனிதகுல விரோத கட்சியில் இருந்து கொண்டு அவர் தமிழராக இருக்கிறார் என்கிற காரணத்திற்காக அவர்களை ஆதரிக்க முடியாது.
ஆனா அந்த இனப்படுகொலைக்கு இதா இருந்தது, ஐடியா கொடுத்ததெல்லாம் அப்புறம் தான் காங்கிரஸ் கவர்மெண்ட் தானே.
ஆமா,
அப்ப அவங்களோட வேட்பாளர் ஆதரிக்கலாமே.
இல்லையே, எப்படி அப்படி ஆதரிக்கலாமா? எப்படி அதுதான் ஆதரிக்க மாட்டோம். நான் தமிழக வாழ்வுரிமை கட்சி காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளரை எப்போதும் ஆதரித்ததில்லை, காங்கிரசுக்கு எப்போதும் வாக்கு கேட்கவில்லை. உங்க மயிலாடுதுறையில் காங்கிரஸ் வேட்பாளர் நின்றார், வந்து வாக்கு கேட்டனா? வேல்முருகன் திமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறார். ஈழ இனப்படுகொலை செய்திட்ட காங்கிரசும் செய்தவர் கொலையாளிகளையும் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டிக்காமல் பாதுகாத்து வருகிற பாரதிய ஜனதாவையும் வேல்முருகன் ஒரே தட்டில் வைத்துதான் பார்க்கிறார்.
வர இதுல கூட்டணி எப்படி இருக்கும்? கூட்டணி
தமிழக வாழ்வுரிமை கட்சியை பொறுத்தவரையில் திமுக தலைமையிலான இந்த மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றிருக்கிறோம், தொடர்கிறோம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து ஆம்புலன்ஸ் திட்டங்களை பத்தி பேசுறது.
ஒரு முன்னாள் முதலமைச்சர் நாளை அவர் முதலமைச்சராக வந்தால் அல்லது தமிழ்நாட்டு மக்களின் ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவராய் அந்த கடின சொற்களை அவர் பயன்படுத்தியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் என்னுடைய பார்வை.
இப்ப
ஏழு
சீமான் சமீபத்துல சீமான் சமீபத்துல ஒரு தொண்டர் தாக்குனார், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பாமக நடக்கிற குழப்பங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் தமிழ் தேசியவாதி அவர் சொல்றாரு, ஆனா ஒரு தொண்டர் தாக்குறாரு.
அது நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஒழுங்கு நடவடிக்கை ஏழு குற்றச்சாட்டு சொல்லி நான் அன்புமணி நீக்காம இருக்கா?
நான் அந்த கட்சியில் இரண்டாவது தலைவராக பணியாற்றியேன், இணை பொதுச் செயலாளராக. அதனால் நான் இருந்த கட்சியை குறித்து இப்போது எந்த விமர்சனங்களையும் பத்திரிகை ஊடக நிறுவனங்களில் பேசுவதில்லை.
முன்னாள் ஜெகதீஷ் தங்கர் எங்க இருக்காரு, ஏன் வந்து பதவி விட்டு வந்தாரு?
அது நீங்க நரேந்திர மோடி கிட்ட தான் கேட்கணும். இரவோடு இரவோட அவரை கட்டாயப்படுத்தி ராஜினாமா கடிதம் பெற்றதற்கான காரணம் என்ன என்பது எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்கள் மோடி தமிழ்நாட்டுக்கு வருகின்ற போது அதற்கான கேள்வியை கேட்டீர்கள் என்றால் நானும் அது எதற்காக என்று அவளோடு காத்திருக்கிறேன் தெரிந்து கொள்வதற்கு.
சரி, தூய்மை பணியாளரை பணி நிரந்தரம் செஞ்சா அதே பரம்பரை தொழிலா எடுக்கிற மாதிரி ஒரு புதுவிதமான விளக்கத்தை திருமாவளவன் சொல்லியிருக்காங்க. அதை என்ன பாக்குறீங்க?
முதலில் அவருடைய உழைப்புக்கேற்ற ஊதியமும் அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் ஒப்பந்த பணிகள் செய்வதற்கான ஒரு பணி நிரந்தர பணி பாதுகாப்பை தர வேண்டும். அந்த அடிப்படையில நான் அதை அந்த அடிப்படையில் அந்த தொழிலாளர்கள் கோருவது நியாயமானது. அதை தமிழ்நாடு அரசு செய்து தர வேண்டும். திருமா அவர்கள் சொன்னது, ஆண்டாண்டு காலமாக ஒரே ஒரு சமூகம்தான் மலவல்ல வேண்டும், ஒரே சமூகம்தான் இந்த கழிவுகளை அள்ள வேண்டும் அல்லது சுத்தம் செய்ய வேண்டும் என்கிற அந்த நிலை கூடாது, அது மாற்றப்பட வேண்டும். ஒரு சமூக மாற்றத்திற்கான இந்த இது இந்த என்ன சொல்லுவாங்க, சாதாரண மலமல்லுகிற தொழிலை செய்கின்ற எங்களை நீங்கள் பணி நிரந்தரம் கொடுத்து பாதுகாருங்கள், அதிலே வாரிசு வேலை தாருங்கள் என்று கேட்பதை காட்டிலும் அந்த தொழிலிருந்து விடுபட்டு நீங்க கல்வி பெற்றவர்களாக, நீதிபதியாக, மாவட்ட ஆட்சித்தலைவராக, காவல் கண்காணிப்பாளராக சமூகத்தில் எண்ணற்ற உயர் பதவிகள் இருக்கிறது. அதை அடைவதற்குரிய லட்சிய கனவுகளை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள், அதை நோக்கி உங்களுடைய கோரிக்கை அமையட்டும் என்று சொன்ன ஒரு கருத்து தான் அதை தவிர அவர் அவருடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு எதிராக இல்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சியும் போராடிய போராட்ட களத்திற்கு சென்று அந்த தொழிலாளர்களோடு இரண்டு நாட்கள் நாங்கள் ஆதரவாக இருந்தோம். முதல் முதலில் அவர்களுக்கு ஆதரவாக இரண்டு அறிக்கைகளை நான் இருக்கிற கூட்டணி கட்சியை எதிர்த்து அவர்களை கொத்தடிமை போல் நீங்கள் நடத்தக்கூடாது, அவர்கள் மீது அடக்குமுறையை நீங்கள் திணிக்கக்கூடாது, காவல்துறையை வைத்து அவர்களை ஒடுக்கக்கூடாது, அவர்களை பணி நிரந்தரம் செய்து அவர்கள் பணி பாதுகாப்பு தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது தமிழக வாழ்வுரிமை கட்சி.
தமிழக வெற்றி கழக மாநில மாநாடு அதுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமாண்ணா?
சினிமா நடிகர்கள் கட்சிகளையும் குறித்து நான் பேசுவதில்லை. அவர்கள் எல்லாம் சினிமாவிலிருந்து வந்து நேரடியாகவே தமிழ்நாட்டின் இருக்கைக்குத்தான் வருவோம் என்று அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் பொதுமக்களில் ஒரு பிரிவினர் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இங்கு எல்லாவற்றுக்கும் மேலாக எஜமானர்கள் தமிழக மக்கள் தான். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் யாருக்கு அந்த வாய்ப்பை வழங்குகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
எம்ஜிஆரை பத்தி
தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னா சுங்கச்சாவடியில எப்போதுமே ஒரு கலவரத்தை ஏற்படுத்துற கட்சியா பார்க்கலாம்.
தவறு. நீங்க போனீங்கன்னா பத்திரிகையாளர்னா உங்களை ஃப்ரீயா விட்டுருவாங்களா சொல்லுங்க? நீங்க இந்தியாவில் நான்காவது ஊடகம் தூணு, உங்களை நாடாளுமன்றத்துல இருக்கை போட்டு எங்களுக்கு சமரா உட்கார வைக்கிறோம், சட்டமன்றத்துல எங்களை விட மேல மாடம் அமைச்சு உட்கார வைக்கிறோம். நீங்க ஒரு அவசரமா ஒரு செய்தி சேகரிக்க போறீங்க, பத்திரிகையாளர்னு கேட்டு அனுமதிக்கிறாங்களா? அங்க இருக்கிற குண்டர்கள் எத்தனை பத்திரிகையாளர்கள் தாக்கி என்கிட்ட முறையிட்டு அவர்களுக்காக நான் போராடி வழக்கு சந்திச்சிருக்கேன். ஆக இங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்ல இருந்து தமிழ்நாட்டில் அனுமதிக்கப்பட்ட அரசு விருந்தினர்கள் வரை எவரையும் அனுமதிப்பில்லை. எல்லாரிடத்திலும் ராப்பகல் கொள்ளையடிக்கிறார்கள். சுங்கச்சாவடி அமைத்தவர்களுக்கு என்று அந்த நடைமுறையில் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் பல தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது. ஒரு மரத்தை வெட்டுறா பத்து மரம் நடணும், ஒரு ஒரு டோல்கேட்லயும் ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கணும், குடிநீர் இருக்கணும், அங்க ஒரு நர்ஸ் உள்பட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவசர சிகிச்சை பிரிவு இருக்கணும். தேசிய நெடுஞ்சாலை பயன்படுத்தி வருகிற என்பி லாரின்னு சொல்லக்கூடிய நேஷனல் பர்மிட் லாரிகளுக்கு ஓய்வு இல்லங்கள் இருக்கணும், கழிவறைகள் இருக்கணும், அங்க ஆம்புலன்ஸ் வசதிகள் இருக்கணும், ரெக்கவரி வண்டிகள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மூவிங்ல இருக்கணும். இதே மாதிரி எந்த கண்டிஷனும் செய்யாத சுங்கச்சாவடிகளை எதிர்த்து தான் நாங்கள் போராடுறோம். நீங்க சொன்னது நூற்றுக்கு நூறு தவறான ஒரு புரிதல் இல்லாத பத்திரிகையாளருடைய கேள்வி. கலவரம் என்பது தவறு. இனி இது மாதிரி கேட்காதீங்க. வேல்முருகன் வேறையும் போராட ஆள் இல்லைன்னா நாளைக்கு உங்கெல்லாம் டோல்கேட்ல இருக்கிற ஊழியர்கள் சட்டையை பிடிச்சி அடிச்சு முட்டி போட வச்சிருவோம்.
சரி, இப்ப திமுக ஒரு நிமிஷம், திமுக செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிகளோ கூட்டணி கட்சிகளோ இது பண்ணாம சிலுவை சுமக்கிற வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி
மத்திய அரசு இப்ப ஆன்லைன் ஒருங்கிணை
அது நீங்க சொல்ற கட்சிகள்கிட்ட தான் கேட்கணும்.
சொல்றது.
வேல்முருகன் சட்டமன்றத்தில் எப்படி இருக்காருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பத்திரிகை ஊடக நண்பர்கள் டெய்லி செய்தி பார்த்துட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டின் அரசின் பிரதான எதிர்கட்சியாக நின்று தமிழ்நாட்டு மக்களின் குரலாய், குரலற்ற மக்களின் குரலாய் ஒவ்வொரு பிரச்சனையிலும் இன்றைக்கு அஜித் மரணத்திலிருந்து, கவின் மரணத்திலிருந்து, சென்னை ஆட்டோ தொழிலாளி லாக்கப் மரணத்திலிருந்து, முந்திரி வியாபாரி செல்வம் மரணத்திலிருந்து சட்டமன்றத்தில் நாட்டுடைய முதலமைச்சரை, உள்துறையை, காவல்துறை உயர் அதிகாரிகளை பாயிண்ட் அவுட் பண்ணி கரெக்டா கேள்வி எழுப்புறனா இல்லையா?
அதை வேணா மயிலாடுதுறை பத்திரிகையாளர் சொல்லுங்க. நீங்க செய்யல, நீங்களும் அந்த கட்சி வரிசையில ச- சேர்ந்துட்டீங்கன்னு என்னை நோக்கி தான் நீங்க கேள்வி கேட்கணும். மற்ற கட்சிகள் அப்படி இருக்காங்க, மற்ற கட்சிகள் இப்படி இருக்காங்கன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? நன்றி, நன்றி, நன்றி தலைவா. உன்னை.